தூக்கத்தில் இருந்து விழித்தெழுந்த ஒரு நபர் யாருக்கிடம் போகிறதுன்னு தெரியாத உடனே என்கிட்ட வாப்பான்னு கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்து போயிட்டு வர்றார். அப்படி தான் இருக்குது நிகழ்ச்சி. காலையில் என்ன செய்தி போட்டீங்க? யாரிடம் முறையிடுவது தெரியவில்லை. அப்புறம் எப்படி கவர்னரிடம் முறையிடுறது தெரிஞ்சது? இந்த காவல் ஆணையரையே குறை சொல்லி 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை விசாரணைக்கு நியமித்திருக்கிறது. அப்போ நீங்கள் நீதிமன்றத்தின் மேல் நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறீங்க, எதுவும் தெரியாமல் இந்த நாட்டின் நிர்வாகத்தின் மீது நம்பிக்கையின்மையை தர்றீங்கன்னா நீங்கள் தான் அர்பன் நக்சல். இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருவதற்கு, இந்த குற்ற நிகழ்வு நடந்து கொள்வதற்கு அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகமும் ஒரு பொறுப்பு. அந்த நிர்வாகத்திற்கு நான் பொறுப்புன்னு ஆளுநர் நடந்து கொள்ளுகிறார். அவர்கிட்ட போய் நீங்கள் சொல்கிறீங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சும்மா சொல்லிட்டு அண்ணன் நான் இருக்கிறேன்னா அண்ணன் என்ன செஞ்ச? அண்ணா யூனிவர்சிட்டியில் தப்பு நடந்தது அண்ணா அப்படிதானே கேட்கணும். அண்ணன் நான் இருக்கிறேன் என்றால் அந்த தவறு எப்படி நடந்தது? ஊடகத்திற்கு நின்று பதில் சொல்லாத ஒருவர் எப்படி அரசியல் தலைவராக இருக்க முடியும்? விஜய் வந்துட்டு போனால் புஸ்வானமான நிகழ்ச்சியாக இருந்தால் கூட புஸ்ஸின்னு ஒருத்தர் தான் பதில் சொல்கிறார். அதுக்கப்புறம் ஒரு மீம்ஸ் வந்தது நினச்சி நான் இன்னமும் சிரிக்கிறேன். யார்ப்பா அது ஏசநாதர் பனையூரில் வந்து பர்த்டே கிரீட்டிங்ஸ் வாங்கி போப்பான்னு சொல்கிற மாதிரியான அரசியல்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெண்களுக்கான பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு, ஒன்றிய அரசு வந்து தமிழக அரசுக்கு தர வேண்டிய நிவாரணத்தை வந்து உரிய நேரத்தில் கொடுக்கணும், முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன் வச்சு விஜய் அவர்கள் ஆளுநரிடம் மனு கொடுத்திருக்காரு. இந்த ஆளுநர் விஜய் சந்திப்பு அப்படின்றது தமிழக அரசியல் களத்துல ஒரு முக்கிய பேசுபொருளாக மாறி இருக்கு. Annamalai வரவேற்றிருக்காரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அதை விமர்சிச்சிருக்காரு. நீங்க இந்த சந்திப்பை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல இந்த அரசியல் களத்தில் இது ஒரு பேசு பொருள் அப்படின்னு சொல்கிறது எனக்கு ஏற்பா இல்லை. இந்த அரட்டை களத்தில் இது ஒரு பேசு பொருளாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஏற்றுக்கலாம். எதனால் இதை சொல்கிறேன்னு கேளுங்க. அரசியல் என்பது என்ன? அரசு இயல். அதாவது ஒரு அரசு எப்படி இயங்க வேண்டும், அதனுடைய இயல்பு என்னன்னு சொல்லி. விஜய் சமீபத்தில் ஒரு கட்சி தொடங்கினார். அதில் சில கட் அவுட் வச்சார், பெரியார் அம்பேத்கர்னு சொல்லிட்டு. இப்போ பெரியார் நினைவு நாள் வந்தால் வீட்லேயே ஒரு படம் வச்சு மாலை போட்டார். அது சமூக வலைதளத்தில் மக்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கலாய்ச்சாங்க, போச்சு விட்டுருங்க. இன்னைக்கு ஒரு அறிக்கை விடுறாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, யாரிடம் முறையிடுவது தெரியலன்னு சொல்லி.
இப்படிப்பட்ட ஒரு நபர் எந்த அளவில் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டார் என்று எனக்கு தெரியல. ஏன்னா இந்த நாட்டின் அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தவர் அம்பேத்கர். அப்போ இந்த அரசமைப்பு சட்டத்தில் யார் யாருக்கு என்ன உரிமைகள் இருக்குது, என்ன கடமைகள் இருக்குன்னு தெரிந்து கொள்ளாமல் அதற்காக ஒரு புத்தக வெளியீட்டையும் நடத்தி இதுவரைக்கும் அம்பேத்கரை தெரிந்து கொள்ளாத ஒருவர் எப்படி தன்னை அரசியல் தலைவராக கருதி கொள்ளுகிறார் அப்படிங்கிறது எனக்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்கு. It's a shame. இவரை வைத்து
இல்ல, ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இந்த செயல்பாடு அப்படின்றது இயல்பு தானே.
இந்த செயல்பாடே இல்லைன்றது தான் நான் சொல்ல வரேன். ஏனென்றால் ஒரு பாலியல் வன்புணர்வு புகார் பாதிக்கப்பட்டது ஒரு மாணவி. இது தொடர்பாக சில நடவடிக்கைகளை காவல்துறை எடுத்தது. அந்த நடவடிக்கைகளில் சில தவறானவை என்று பல கருத்து நிலவியது. இவைகள் எல்லாவற்றையும் உள்வாங்கி விடுமுறை கால நீதிமன்றத்தில் நீதிமன்றம் அதை விவாதித்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறது. அப்போ ஒரு எக்ஸிக்யூட்டிவ் தவறு செய்யும் பொழுது ஜுடிஷியரி அதை சரி செய்யும். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரின்னு 3 தூண் இருக்கு. அப்போ நிர்வாகம் தவறு செய்யும் பொழுது அல்லது நிர்வாகம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது நீதிமன்றம் தலையிட்டு இந்த அரசமைப்பை சீர் செய்யும் என்பதற்கு விளங்க நீதிமன்றம் தலையிட்டு பல நடவடிக்கைகளை எடுத்திருக்கு. அந்த நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்க வேண்டும், பெண்களுக்கான உரிமைகள் எப்படி இருக்கணும், சமூகம் எவ்வளவு மோசமாக பெண்களை பார்க்குது, சமூகம் எப்படி திருந்தணும், பாதிக்கப்பட்ட பெண்களையே குற்றச்சாட்டு சொல்வது எப்படி தவறு என்று 5 பத்திகள், 8வதுலேருந்து 12வது பத்தி வரைக்கும் பெண்களுக்கான உரிமையை வரலாற்றின் பொன்னேடுகளில் பொதிப்பது மாதிரி இந்த உயர்நீதிமன்றம் தனது தீர்ப்பில் எழுதியிருக்கு. அதில் ஒரு வரி கூட படிக்காத இந்த நபர் அதை தாண்டி
இல்ல, உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிட்டதுனாலேயே வந்து இதை பற்றி பேசக்கூடாது, ஒரு நடவடிக்கை நம்ம மேற்கொள்ளக்கூடாதுன்னு ஒரு அரசியல் கட்சி தலைவர் நம்ம சொல்ல முடியுமா?
முடியும். ஏன்னா நீ எங்கே சொல்ல வரீங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு இந்த நாட்டில் இல்லை, இந்த மாநிலத்தில் இல்லைன்னு குறைப்படுறீங்க. எதை ஒட்டி குறைப்படுறீங்க? சமீபத்தில் நடந்த பாலியல் வன்புணர்வு புகாரை ஒட்டி. இப்போ அதில் என்னென்னலாம் நிகழ்ந்திருக்கு நிர்வாக ரீதியான உங்களுக்கு அறிவில்லையே, ஒன்றுமே தெரியலையே உங்களுக்கு. கும்பகர்ணம் போல தூக்கத்திலிருந்து எழுந்து வந்து ஐயோ தங்கச்சி நான் அண்ணன் இருக்கேன்னு சொன்னேன்னா அப்போ இந்த கான்ஸ்டியூஷன் எதுக்கு இருக்குது, இந்த கவர்மெண்ட்டு எதுக்கு இருக்குன்னு கேட்டால் சரியில்லைன்னா இந்த நீதிமன்றம் இருக்குன்னு சொன்ன நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லாத தன்மை இல்லைன்னு எடுத்து சொல்கிற நீதிமன்றம் இந்த காவல் ஆணையரையே குறை சொல்லி 3 பெண் IPS அதிகாரிகளை விசாரணைக்கு நியமித்திருக்கிறது.
அப்ப நீங்க நீதிமன்றத்தின் மேல் நம்பிக்கை இல்லைன்னு இல்லை சொல்றீங்க, எதுவும் தெரியாம. அந்த தீர்ப்பு சரியில்லைன்னு இல்லை சொல்றீங்க. அந்த தீர்ப்பு சரியில்லைன்னு கவர்னர் கிட்ட போனீங்கன்னா கவர்னர் என்ன நீதிமன்றத்துக்கு மேல இருக்கிறவர்? உங்க அறிவு என்ன கான்ஸ்டியூஷனை பத்தி? விஜயுடைய அறிவு என்ன இந்திய அரசமைப்பு சட்டத்தை பற்றி என்ற கேள்வியை மீடியா எழுப்பலையே. போய் ரசிகர்கள் மாதிரி கை தட்டிட்டு படம் காட்டிட்டு இல்லை போறாங்க, வீடியோ கேமராவை எடுத்துக்கிட்டு போயிட்டு. மக்களை மதிக்காத, மக்களுக்கு கருத்தை எடுத்து சொல்லுகிற அல்லது மக்களின் கருத்தை ஒரு அரசியல் தலைவரிடமோ அதிகாரத்திடமோ கேள்வி கேட்கும் ஊடகத்திற்கு நின்று பதில் சொல்லாத ஒருவர் எப்படி அரசியல் தலைவராக இருக்க முடியும்? இப்போ நான் கேட்கிற கேள்வியை ஊடகம் கேட்டிருந்தா அவர் பதில் சொல்லியிருப்பார்ல. என்னங்க சரியில்லைன்னு சொல்றீங்க? சரியில்லை என்பதை சரி செய்வதற்காக நீதிமன்றம் தலையிட்டு 3 பெண் விசாரணை அதிகாரியை நியமித்திருக்கிறது. அவ்வாறு இருக்கும் பொழுது எதுவுமே சரியில்லைன்னு சொன்னா நீங்க நீதிமன்றத்தையும் குறை சொல்றீங்களா என்ற கேள்வி எழுந்திருக்கும்ல, அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கணும்ல.
இல்ல, பெண்களுக்கான பாதுகாப்பு, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு, புயல் நிவாரண நிதி வந்து ஒழுங்கா கொடுக்கணும், இப்படி உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன் வச்சு தானே போறாரு. ஒரு கோரிக்கை மட்டும் கிடையாதுல்ல.
இவ்வளோ கோரிக்கை சொன்னீங்களே, கேரளாவிலிருந்து கழிவை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க, அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒன்று சொல்லலையே, அது ஏன் அப்படின்னு சிலர் கேட்குறாங்கல்ல. அப்போ கேரளாவில் உங்கள் சினிமா ஓடணும், அதை சொன்னால் ஓடாதுன்ற அக்கறையா அப்படிங்கிற கேள்வியும் நீங்கள் கேட்டிருப்பீங்கல்ல மீடியாவில் இருக்கிறவங்க. என்னைக்கோ கேட்க வேண்டிய கேள்வி இன்னைக்கு எல்லாமே தூக்கத்தில் இருந்த கும்பகர்ண தன்மை தானே. ஃபெங்கல் புயல் பற்றிய கோரிக்கையை மத்திய அரசிடம் நேரடியாக போய் செஞ்சுட்டு வாங்களேன், யார் வேண்டான்னு சொன்னது? மோடியை எதிர்த்து ஏன் அறிக்கை விட முடியல? அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை எதிர்த்து உங்களால் ஏன் போராட முடியல?
இல்ல, எதிர்கட்சியாக செயல்படுகிற அண்ணாமலையோ இல்ல வந்து எடப்பாடி அவர்களோ அன்புமணியோ இவர்களெல்லாம் போய் ஆளுநர் சந்திக்கிறது அப்படின்றது இயல்பு அப்படின்றப்போ விஜய் சந்திப்பது மட்டும் ஏன் குற்றமா பார்க்கப்படுது?
இப்போ விஜய் சந்திப்பது குற்றம் நம்ம சொல்லவே இல்லை. விஜய் என்னைக்கு சந்திச்சிருக்கிறாருன்றதை ஒட்டி தான் நான் சொல்கிறேன். விஜய் என்ன கேட்டிருக்கணும்? ஐயா ஆளுநர் அவர்களே, பல்கலைக்கழகம்லாம் என் சொத்து மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க, உயர்கல்வி அமைச்சரையே பல்கலைக்கழக நிர்வாகத்தில் அனுமதிக்க மாட்டேன் என்கிறீர்கள், பல்கலைக்கழக நிர்வாகம் முழுவதும் உங்களுடையது என்றால் இந்த குற்ற நிகழ்விற்கான பாதுகாப்பு குறைபாடு அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்ததே, அதற்கு நீங்கள் பொறுப்பு, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கணும். இந்த நிகழ்வு நடந்து இங்கு போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் திருத்தணியில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தீங்களே என்று கேள்வி கேட்டுட்டு இருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு தூங்கி எழுந்து காலையில் யாரை போய் நான் பார்க்கறதுன்னு எனக்கு தெரியலையே, யாருக்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியலையே என்று முறையிட்டு விட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் ஆளுநர் சந்திக்க உங்களுக்கு நேரம் கொடுக்கிறார் என்றால் இது ஒரு நாடக பாணி அரசியல் தானே. அவரும் வேலை இல்லாமல் இருக்கார், நீங்களும் தூக்கம் வச்சுட்டீங்க, உடனே ஒரு நாடகத்தை நடத்துகிறீர்கள். இது எனக்கு என்ன வருத்தத்தை தருகிறதுன்னு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். ஒரு உயர்நீதிமன்றம் தலையிட்டு நிர்வாகத்தை சீரமைத்து விசாரணையை ஒரு சரியான திசையில் கொண்டு செல்லும் பொழுது அதை தவறான வழியில் மக்களிடம் கொண்டு செல்வதற்காக இந்த நாடகம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைக்கு எதிரான ஒரு நாடகம் அப்படிங்கிற கோபத்தில் தான் நான் இதை பேசுகிறேன். நிர்வாகம் சரியில்லை என்று நீதிமன்றம் தலையிட்டு இந்த புலன் விசாரணையை ஒரு நேரடி போக்கில் நடத்த பண்ண பிறகு அதில் இல்லை உங்களுடைய கவனம் செலுத்தப்பட வேண்டும். இப்போ 3 IPS அதிகாரிகளோட விசாரணை சரியில்லை, எதுவுமே சரின்னா நான் என்ன கேட்குறேன்,
ஆளும் அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு.
அதை நீங்கள் கொடுக்காம தானே நீதிமன்றம் தலையிட்டது. உங்களால் எந்த அழுத்தமும் கொடுக்க முடியல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2-3 நாளாக வீதியில் இறங்கி போராடுறாங்க. விஜய் என்ன செய்து கொண்டிருந்தார்? இது நாள் வரைக்கும் அந்த கட்சி என்ன போராட்டம் நடத்தி இருக்குது மக்கள் மத்தியில் இறங்கி? விஜய்க்கு பாப்புலாரிட்டி இருக்குங்க. நீங்களோ நானோ தெருவில் போனோம்னா யாரும் சொல் பேச்சு கூட கேட்க மாட்டாங்க. நீங்கள் எது சொன்னாலும் கேட்க தயாரில்லை. ஆனால் விஜய் போன்ற நபர்கள் தானாக சென்றாலே நின்று வேடிக்கை பார்க்குவதற்கு லட்சம் பேர் கூடுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு இந்த நாட்டின் நிர்வாகத்தின் மீது நம்பிக்கையின்மையை தர்றீங்கன்னா நீங்கள் தான் அர்பன் நக்சல்.
இல்ல, Annamalai சவுக்கில் எடுத்து போராட்டம் பண்ணாரு. எடப்பாடி அவர்கள் வந்து யார் அந்த சார்னு சொல்லி போஸ்டர் எல்லாம் ஒட்டி பிரச்சாரம் பண்றாங்க. இன்னொரு பக்கம் விஜய் தன்னுடைய நடவடிக்கையாக ஆளுநர் சந்திக்கிறாரு. இது அது மட்டும் ஏன் சார் விமர்சிக்கப்படுது?
நான் அதை தான் கேட்குறேன். விஜய் ஆளுநரை சந்திக்கிற நேரம் எப்பொழுது? நீதிமன்ற விசாரணைக்கும் தீர்ப்புக்கு பிறகு விசாரணை ஒரு நேரடி போக்கில் ஒழுங்கு செய்யப்பட்ட பிறகு. சரி, இப்போ ஆளுநர் என்ன செய்வார்? இந்த விசாரணை மாற்றுவாரா சொல்லுங்க? இந்த விசாரணையை ஆளுநர் மாற்றுவாரா? எடப்பாடி பழனிசாமிக்கு நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். ஒரு நீதிமன்றம் தலையிட்டு ஒரு தீர்ப்பு வழங்கிய பிறகு திரும்பவும் சிபிஐ விசாரணை கேட்குறீங்களே, அப்போ அது நீதிமன்றம் செய்யும் அல்லது நீதிமன்றத்தினுடைய இந்த குழுவினுடைய விசாரணை மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறீங்களா? நீங்களே ஒரு சூப்பர்.
இல்ல, ஆளும் தரப்பின் மீது நம்பிக்கை இல்ல.
அதுதாங்க நீதிமன்றம் வந்துட்டது இல்லைங்க. நிர்வாகம் சரியில்லாத பொழுது நீதிமன்றத்துக்கு வரீங்க. அப்போ நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் யார்? அப்போ நீங்கள் நக்சலா, அர்பன் நக்சலா? அவங்க தான் இந்த கான்ஸ்டியூஷன் மீது நம்பிக்கை இல்லை, இந்த லெஜிஸ்லேச்சர் மீது நம்பிக்கை இல்லை, எக்ஸிக்யூட்டிவ் மீது நம்பிக்கை இல்லை, ஜுடிஷியரி மீது நம்பிக்கை இல்லைன்றாங்க. இந்த கேள்வியை எடப்பாடி பழனிசாமியை பார்த்தும் நம்ம கேட்க வேண்டியிருக்கு, விஜயை பார்த்தும் கேட்க வேண்டியிருக்கு. இந்த நீதிமன்றத்தின் மீது உங்களுக்கு
இல்ல, இப்ப அது ஆளும் தமிழக அரசின் மீதும் வரும் இல்லையா?
தமிழக அரசு
இப்போ நீதிமன்றம் வந்து அருண் IPS மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியா தானே இருக்கு.
கட்டாயமாக அடுத்து நீதிமன்றத்தை அந்த மனுதாரர் நாடுவார். 2 பேருடைய ரிட் பெட்டிஷனில் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ ஒரு சர்வீஸ் ரூலை மீறி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அந்த தீர்ப்பில் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போ அதன்படி நடவடிக்கை எடுக்கிறார்களா இல்லையா என்பதை கவனித்து நீதிமன்ற உத்தரவை தமிழ்நாடு அரசு மீறி இருக்கிறது, கண்டெம்ப்ட் எடுக்கலாம் என்று அந்த மனுதாரர்கள் நீதிமன்றத்தை அணுகக்கூடிய நேரம் இருக்கிறது.
ஸோ காலையில் தீர்ப்பு பண்ணாங்க, சாயங்காலம் நடவடிக்கை எடுக்கலைன்னு ஓட முடியாது. ஸோ நிர்வாக ரீதியாக நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு பதில் கொடுத்துருக்காரா, விளக்கம் சரியா என்று 1000 விஷயங்கள் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு அரசு அது விஷயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உறுதி. நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நீதிமன்றத்திடம் அவங்க பதில் சொல்லணும். இதுதான் நடைமுறை, இதுதான் நிர்வாகம். சரிங்களா? இப்போ இந்த விஷயம் எதுவும் விஜய்க்கு தெரியலன்றது தாங்க என்னுடைய குற்றச்சாட்டு. இவ்வளவு நாளாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்தது. நீதிமன்ற இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சும்மா சொல்லிட்டு அண்ணன் நான் இருக்கிறேன்னா அண்ணன் என்ன செஞ்ச? அண்ணா யூனிவர்சிட்டியில் தப்பு நடந்தது அண்ணா அப்படிதானே கேட்கணும். அண்ணன் நான் இருக்கிறேன் என்றால் அந்த தவறு எப்படி நடந்தது? சினிமாவில் அசிங்க அசிங்கமான பாடல்கள், அசிங்க அசிங்கமான அங்க அசைவுகளை வச்சு காசு பண்ணிட்டு இப்போ வந்து பெண்களுக்கு நான் இருக்கிறேன்னா யாருங்க ஏற்றுப்பாங்க சொல்லுங்க? ஒரு நடிகருடைய இது விஜயோட பாப்புலாரிட்டி என்ன? நடிப்பு மட்டும்தானே. அவருடைய சினிமாக்களை போட்டு காட்டுங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு தன்மையாக இருக்குது.
இல்ல அது படம் அது.
ஒத்துக்கிறேன். அந்த வியாபாரத்தில் தானே காசு பண்ணீங்க, அந்த வியாபாரத்தில் தானே உங்களுடைய விளம்பரத்தை தேடிக்கிட்டீங்க, பாப்புலாரிட்டி தேடிக்கிட்டீங்க. அவ்மாதிரி பண்ணிட்டு இன்னைக்கு அந்த சினிமாவை பார்த்தவன் அது மாதிரி தவறான வழியில் நடக்கும்பொழுது
ஏன் அது எல்லாருக்குமே பொருந்தும் இல்லையா? உதயநிதிக்கும் அது பொருந்தும், எம்ஜிஆருக்கும் பொருந்தும்.
எல்லாருக்கும் பொருந்துங்க. அதுதான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த சமூகம் பெண்களை சமமாக பார்ப்பதில்லை. பெண்களுக்கு அவர்கள் உடல் சார்ந்த உரிமை இருக்கிறது. அவர்கள் உடலுக்கு அவங்க பொறுப்பு, அவங்க சுதந்திரமானவர்கள். அதை வந்து நீங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டி மாதிரி பார்க்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட பெண்களையே குற்றம் சாட்டுவது என்பது தவறான அணுகுமுறை. சமூகம் மாற வேண்டும், சமூகத்தில் இந்த விஷயம் வர வேண்டும் என்று பல விஷயங்களை நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஸோ எல்லாமே சரியா இருக்கு, இந்த நிர்வாகத்தால் தான் இந்த தவறு நடந்து விட்டது என்று முதல் முதல் இது ஊரை ஏமாற்றுகிற ஒரு விஷயம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடப்பதினால் மட்டுமே பாலியல் வன்புணர்வு நடக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு அரசியல் கருத்துமே மக்களை ஏமாற்றுற கருத்து. ஏன்னா நம் அனைவரிடமும் பெண்ணடிமைத்தனம் இருக்கு. பெண்ணு இப்போ நம்ம நீங்கள் 10 மணிக்கு வீட்டுக்கு வந்தீங்கன்னா அம்மா அப்பா ஏன் வந்தீங்க 10 மணிக்குன்னு கேட்கறது இல்லை. ஆனால் உங்கள் அக்காவோ தங்கச்சியோ 7 மணி தாண்டி 7:15க்கு வந்தாலுமே இது வரைக்கும் எங்கே சுற்றிட்டு வர, ஒரு பொம்பளை பொண்ணு சுற்றலாமான்னு கேட்குறாங்க. இவைகளை தான் நீதிமன்றம் அவங்களுக்கும் 12 மணி நேரத்தில் இருட்டில் நடக்கணும் என்கிற எண்ணம் வரும். நடந்தால் என்ன, அதுக்காக கற்பழிப்பீங்களா? அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களும் இந்த குடியரசின் சம உரிமையாளர்கள் தானே. அவங்க 50% ஓட் போட்டு தான் இந்த குடியரசே இருக்குது. அவங்களுக்கே அந்த மரியாதை தரமாட்டுறீங்க. ஸோ ஒரு நல்ல ஆளாக இருந்தால்,
இல்ல நீங்க சொன்னதெல்லாம் முன் வச்சுதான் பெண்களோட இந்த கஷ்டங்களை பார்த்து தான்.
இல்லை அந்த அறிவு இருந்தால், அதை தான் சொல்ல வரேன். அப்படிப்பட்ட அறிவும் தெளிவும் விஜய்க்கு இருந்தால் அந்த 4 பேராகிராஃபை எடுத்து மக்கள் மத்தியில் சொல்லி இருந்தார் என்றால் உண்மையான மாற்றம் வந்திருக்கும்.
இல்ல அவர் கையால் எழுதப்பட்ட அந்த பிரதியை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் அவங்க கட்சி நிர்வாகிகள் கொடுக்குறாங்க.
நீதிமன்ற அவர் கையால் எழுதினான்னு யாருக்குங்க தெரியும்?
அது ஒரு பேனாவில் எழுதப்பட்டதுன்னு சொல்லுங்க, ஏற்றுக்கிறேன்.
இல்ல, அவர் கையெழுத்து போடப்பட்டிருக்கு, அப்ப அவர் தான் எழுதியிருக்காரு.
அவர் கையெழுத்துன்றது கூட தெரியும். நீதிமன்றத்தில் நிறுத்துங்க, அதுக்கு எவ்வளோ ப்ரூஃப் வேணும்னு நான் கேட்குறேன். உங்கள் கையெழுத்து தானான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மீடியா தான் அவரை ஹீரோ மாதிரி மக்கள்கிட்ட திணிக்க பார்க்குறாங்க. சினிமாவில் அவர் ஹீரோவாக இருக்கலாம். அந்த சினிமாவே பல சினிமா ஃப்ளாப் ஆயிருக்கு. ஸோ அரசியலில் அவர் ஹீரோ அல்ல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அரசியலில் அவர் தகுதி படைத்தவரா என்கிற அளவுக்கு கூட இன்னமும் ஒரே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட அவர் கொடுக்கல. மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய தகுதி விஜய்க்கு இருக்கா என்பதை இதுவரைக்கும் மீடியா மக்களிடம் காட்ட முடியல. விஜய் அதற்கு தயார் இல்லை. விஜய் வந்துட்டு போனால் புஸ்வானமான நிகழ்ச்சியாக இருந்தால் கூட புஸ்ஸின்னு ஒருத்தர் தான் பதில் சொல்கிறார். ஸோ இது எப்படி இருக்க முடியும் ஜனநாயகத்தில்? நேருக்கு நேர் கேள்வி கேட்டு நேருக்கு நேர் பதில் சொல்லுகிற அரசியல் பாரம்பரியத்தில் வந்த இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் விட நின்று பதில் சொல்லாத ஆட்கள்லாம் நீங்கள் இப்போ எடப்பாடி பழனிசாமி 1000 ப்ரெஸ்ஸை பார்த்துருக்காரு, 1000 முறை. மு.க. ஸ்டாலின் பார்க்குறாரு. ஒரு நாள் கூட ப்ரெஸ்ஸை பார்க்காதவரை இந்த ஆட்சிக்கு மாற்றம் மாதிரி திணிக்கிறாங்களே ப்ரெஸ், அது எப்படி மக்கள் ஏற்றுக்க முடியும்? அது எப்படி ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கு வர்றவங்களே லோக்கல் டெஸ்ட் மேட்செல்லாம் முடிச்சுட்டு வரணும்னு சொல்கிறீங்க. டெஸ்ட் மேட்சுக்கு பல விஷயங்களுக்கு. ஒரு அரசியலுக்கு வரவர் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட வரல.
இல்ல, சந்திப்புக்கு பிறகு செய்தி வெளியிடப்படுது அதிகாரப்பூர்வமா.
எதுக்கு?
இல்ல, எதை பற்றி பேசணும், எதுக்காக சந்திப்பு நடந்துச்சு,
அதுதாங்க, நீங்கள் நினச்சா வருவீங்க, நினச்சா போயிடுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு மீம்ஸ் வந்தது நினச்சி நான் இன்னமும் சிரிக்கிறேன். யார்ப்பா அது ஏசுநாதர் பணியூரில் வந்து பர்த்டே கிரீட்டிங்ஸ் வாங்கி போப்பான்னு சொல்கிற மாதிரியான அரசியல் இது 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 தேவையில்லையே தமிழ்நாட்டுக்கு. இது அல்ல மாற்று அரசியல்.
இல்ல ஏன் தவிர்க்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
வெறும் கிளாமரை வச்சு அப்போ யாருக்காகவோ அவர் செயல்படுகிறார். சினிமாவில் எப்படி அவர் நடிக்கிறாரோ, ஒரு இயக்குனருக்காக, ஒரு தயாரிப்பாளருக்காக, தயாரிப்பாளர் கொடுக்கிற பணத்திற்காக அப்படிப்பட்ட ஒரு செயலை அரசியலில் அவர் செய்கிறார் என்பதுதான் தெரியுது. ஒரு அடிப்படை மாற்றம் அதாவதுங்க, ஒரு அம்பேத்காரை இருமுறை நீ வந்து தன் அடையாளமாக காட்டின, ஒன்று மாநாட்டில், இன்னொன்று புத்தக வெளியீட்டு விழாவில். இன்றைக்கு அந்த அம்பேத்கருடைய கான்ஸ்டிடியூஷன் படி செயல்பட தவறிய நிர்வாகம், அதை செயலுக்கு கொண்டு வந்த நீதித்துறை, இவற்றை மக்களிடம் விளக்குவதற்கு உனக்கு அறிவும் இல்லை, தெளிவும் இல்லை, நேரமும் இல்லை என்றால், சும்மா ஒரு கவர்னரை பண்ணிட்டு ஸ்டண்ட் அடிக்கிறீங்க just because you are popular and the media glare is with you. அது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்?
இல்ல, எதிர்கட்சியாக இருந்தபோது திமுக ஆளுநரை சந்தித்து மீட்டிங் நடத்தினா,
நான் ஆளுநர் சந்திப்பது தவறு சொல்லவே இல்லையே. ஆளுநர் சந்திப்பிற்கு முன்பு இந்த நீதிமன்ற தீர்ப்பை பற்றி உங்களோட கருத்தை சொல்லியிருக்கணும்ல. அதை தாண்டி என்ன போனீங்க ஆளுநரிடம்? இப்போ இடையில இந்த கேப் இருக்குது தெரியுதா உங்களுக்கு? இவ்வளவு விஷயம் தமிழ்நாட்டில் நடந்து தெரியாமல் தூங்கி எழுந்து வராருன்னு நான் சொல்கிறேன்.
தூக்கத்தில் இருந்து விழித்தெழுந்த ஒரு நபர் யாருக்கிடம் போகிறதுன்னு தெரியாத உடனே என்கிட்ட வாப்பான்னு கவர்னர் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்து போயிட்டு வர்றார். அப்படி தான் இருக்குது நிகழ்ச்சி. காலையில் என்ன செய்தி போட்டீங்க? யாரிடம் முறையிடுவது தெரியவில்லை. அப்புறம் எப்படி கவர்னரிடம் முறையிடுறது தெரிஞ்சது? நீங்கள் என்ன செய்திருக்கணும்? இதெல்லாம் தவறு நடக்குது, நான் ஆளுநரை சந்திக்க போகிறேன். Then this question doesn't arise. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? வரக்கூடிய மாற்றம் என்பது இந்த 75 கால ஜனநாயகத்தை அதை விட ஒரு ஸ்டெப் மேலே கொண்டு போகணும், ஒரு படி மேலே கொண்டு போகணும். ஆனால் 100 அடி கீழே கொண்டு போகிற மாதிரி ஒரு பாப்புலர் லீடர் வராரு, அவரிடம் மக்கள் இருக்குன்னு வராருன்னா என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு சமீபத்தில் அல்லு அர்ஜுன் கதையை பார்த்தீங்க. Is very very popular. இன்னைக்கு விஜயை விட அதிகம் பாப்புலர். ஆனால் அவரால் ஒரு உயிரிழப்பு நடந்தது என்ற உடனே அங்கு சட்டம் பாஞ்சது. ஸோ அவங்க எங்கே நிற்கிறாங்க? அப்போ இந்த சட்டம் என்ன, இந்த நிர்வாகம் எவ்வளவு பவர்ஃபுல்லானது என்பதை நம்ம கண்டுகொண்டு தான் இருக்கிறோம். அப்போது அந்த நீதித்துறைக்கான பவர் என்னன்றது உங்களுக்கு தெரியலையே. நீங்கள் அண்டர்மைன் பண்ணுறீங்களே. உங்களுடைய பாப்புலாரிட்டியால் ஒரு மிகப்பெரிய நல்ல செயலை இந்த நீதிமன்றம் செய்தது மறைக்கப்படுகிறது. இதற்கு ஆளுநரும் துணை போகிறார். உங்களுடைய தரக்குறைவான அரசியல் நிகழ்வுகளுக்கு இந்தியாவுடைய ஜுடிஷியரியை களங்கம் செய்யாதீங்க, மறைக்காதீங்க. நீங்கள் அதை சொல்லிவிட்டு அந்த தீர்ப்புக்கு மேலே என்ன செய்வாருங்க ஆளுநர்? நீங்கள் சொல்லுங்க. ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு 3 பெண் அதிகாரிகளை நியமித்து புலன் விசாரணை செய்ய சொல்லியுள்ளது நீதிமன்றம். அந்த விஷயம் நடக்கும் பொழுது எல்லாமே தப்புன்னு சொல்லி நீங்கள் ஆளுநரிடம் சொல்கிறீங்கன்னா, what do you expect of the governor? சொல்லுங்க. இதையெல்லாம் நம்ம கேட்டிருக்கணும் ப்ரெஸ்ஸில். இப்போ நான் குற்றச்சாட்டில் நான் இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன் விஜய்க்கு. ஆளுநரை என்ன செய்ய சொன்னீர்கள் சொல்லுங்க. நான் எதுவுமே சரியில்லைனா ரைட்டு, நான் என்னவா பண்ணுறதுன்னு கேட்டார். உங்களுக்கும் தெரியலையான்னு எழுந்து போயிட்டீங்களா? இல்லை, புரிந்து கொள்வதாக போகணும். ஆளுநர் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னீர்கள், அவருக்கு என்ன செய்ய இயலும் இந்த சூழல்ல சொல்லுங்க. ஆளுநர் நினைத்தாலோ ஒன்றிய அரசு நினைத்தாலோ நேரடியாக சிபிஐ விசாரணை செய்திட முடியுமா? அப்படி சட்டம் இருக்கா? இப்படி பல கேள்விகள் இருக்குங்க. எதுக்கு போனாரு, என்ன கேட்டாரு? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சரி. ஆளுநர்கிட்ட என்ன கேட்டீங்க? நல்லா கவனிங்க. பல்கலைக்கழகத்தின் ஒட்டுமொத்த பொறுப்பும் தன்னுடையது என்று நடந்து கொள்கிறார் இந்த ஆளுநர். பல்கலைக்கழக நிர்வாகமே ஸ்தம்பிச்சு போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிர்வாக சீர்கேட்டில் நடந்த பாதுகாப்பு குளறுபடி அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கு. இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருவதற்கு, இந்த குற்ற நிகழ்வு நடந்து கொள்வதற்கு அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகமும் ஒரு பொறுப்பு. அந்த நிர்வாகத்திற்கு நான் பொறுப்புன்னு ஆளுநர் நடந்து கொள்ளுகிறார். அவர்கிட்ட போய் நீங்க சொல்றீங்க.
அவர்கிட்ட போய் சொல்றீங்க. ஏங்க உங்க பல்கலைக்கழகத்தில் முன்னாள் இராணுவ வீரர்கள் பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஒரு இடத்தில் இப்படி ஒரு குற்றச் செயல் நடந்தது? எந்த விதமான பாதுகாப்பு குளறுபடி நடந்தது? இப்போ ஒரு ஆதாரத்திற்கு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கேட்குறாங்க. ஆனால் இந்த பர்டிகுலர் இடத்துல அது இல்லாமல் இருக்க காரணம் என்ன? நீங்கள் 100 சிசிடிவி கேமரா வச்சதா சொல்கிறாங்க, அதில் பாதி இயங்கலைன்னு போலீஸ் சொல்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா ஆளுநரே அப்படின்னு ஏன் கேட்கல நீங்கள்? இப்படி பல கேள்விகள் இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மாற்று தேவை என்று சொல்வதில் தவறே கிடையாது. நடப்பதை விட சிறப்பாக நான் செய்வேன் என்று ஒருவர் சொல்றதில் தவறே கிடையாது. அதற்கு தகுதியானவரா நீங்கள் என்று நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் நிற்கவே மாட்டேங்கிறீங்களே. இன்னமும் சினிமா நடிகர் மாதிரியாக தான் நடந்துக்கிறீங்க. தரைக்கே வரலையே. நட்சத்திரம் வானத்தில் இருக்குங்க, அண்ணாந்து தான் பார்க்குறோம். ஆனால் மக்கள் தலைவன் வானத்தில் இருக்க முடியாது, அது செத்த பிறகு தான் இருக்க முடியும். நீங்கள் உயிரோடு தானே இருக்கீங்க, தரைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த நிகழ்ச்சி இது அல்ல. எனவே நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் களம் ஆஹா ஓஹோன்லாம் இல்லை, அரட்டை அடிக்கிற களம் ஆஹா ஓஹோன்னு இருக்கு. அரசு நடக்கிற இடத்தில் நடந்து கொண்டு தான் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. நம்ம சென்னை காவல்துறை ஆணையர் மீது ஒரு விசாரணை தேவை என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அந்த விசாரணையை இந்த அரசு செய்ய போகிறதா செய்ய இல்லையா என்பதை ஒரு வாரமோ 10 நாளோ 15 நாளோ கழித்து அரசு மெத்தனமாக இருந்தால் திரும்பவும் நீதிமன்ற கவனத்திற்கு மனுதாரர்கள் கொண்டு செல்வார்கள். நீதிமன்றம் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கும். இடையில் இந்த 3 ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT போட்டிருக்காங்க. அவங்களுடைய விசாரணையில் இந்த வழக்கிற்கு ஒரு இறுதி அறிக்கை வரும். அதன் பிறகு விசாரணை நடக்கும், ஒரு நல்ல முடிவு வரும். நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழக நிகழ்ச்சிக்கு பிறகு வேறு ஒரு பாலியல் வன்புணர்வு நிகழ்வு தமிழகத்தில் நடக்கக்கூடாது. அதற்கு மீடியா என்ன செய்யுது, நீதிமன்றம் என்ன செய்யுது, நிர்வாகம் என்ன செய்யுது, அரசியல் கட்சிகள் என்ன செய்யுது என்பதை நம்ம கவனிக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது விஜய் ஒரு அரசியல் கட்சி தலைவராக புதியதாக தோன்றி மாற்றத்தை தருவேன் என்று சொல்பவராக பார்த்தால் தூங்கு மூஞ்சியாக தான் இருக்கிறார். ஒரு துடிப்பான இளமையான இளைஞர்களை தன்வசம் வைத்து கொண்டிருக்கிற தலைவனாக அவர் நடந்து கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய பார்வை.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.